Hi students, welcome to School News Tamil. So என்ன வீடியோ கிளிப் வந்து கேட்டிங்களா? இன்று பார்த்தீங்க அப்படின்னா பதினான்கு மாவட்டங்களில் வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும். அதே போல் நாளைக்கும் வந்து ஆறு மாவட்டங்களில் வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமை வந்து எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை வழங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது, உங்களோட மாவட்டத்தில் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கா அப்படின்ற முழு தகவலும் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆனால் அதே மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னா ரெயின் நியூஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், அதே வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தமிழகத்தில் வந்து கடந்த இரண்டு நாட்களாக வந்து காற்று தாழ்வு பகுதியின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் வந்து இடியுடன் கூடிய கனமழை வந்து பெய்து வருகிறது. ஸோ இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து லீவ் விட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் வந்து ஸ்கூல்ஸ் வந்து லீவ் விட்டாங்க. ஏன்னா வந்து பல மாவட்டங்களில் மழை இல்லாத பட்சத்தில். ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினான்கு மாவட்டங்களை வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தருமபுரி, ஈரோடு, நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து சில மாவட்டங்கள், அதாவது திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இடியுடன் கூடிய கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பார்த்தீங்கன்னா காலையோட நிலவரத்தை பொறுத்து, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் வந்து கனமழை வந்து பெஞ்சிச்சு. ஸோ தருமபுரி மாவட்டத்தில் நேற்றே வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஸோ கிருஷ்ணகிரியில் வந்து விடலை. ஸோ அந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை வந்து வடகடலோர மாவட்டத்தில் வந்து உருவாக போகுது. ஸோ இதன் காரணமாக இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து புயலாக வந்து வலுப்பெறும் அப்படின்னு சொல்றதுனால அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக அடுத்த வாரத்தில் உங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸ் வந்து லீவ் வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதினான்கு மாவட்டங்கள் தான் வந்து நாளைக்கு வந்து மழை வந்து பெய்ய போகும். ஸோ இந்த மாவட்டங்களில் தான் வந்து லீவ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஸோ சென்னை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்யக்கூடா பெய்யாது அப்படின்றத ஒரு அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. ஸோ சென்னை வந்து ரெட் அலர்ட்டும் வந்து வாபஸ் பட்டுறாங்க. Thank you.